ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் PM Kisan Samman Nidhi திட்டத்தோட 20வது தவணை குறித்த ஒரு முக்கியமான அப்டேட் வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். மத்திய அரசு விவசாயிகளுக்கு இடுபொருள் மானியமாக வருடத்திற்கு 6000 ரூபாயானது 3 சம தவணைகளாக 4 மாதங்களுக்கு ஒரு முறை நேரடியாக விவசாயிகளின் வங்கி கணக்கிலேயே செலுத்தப்பட்டு வருகிறது. இதுவரை இந்த திட்டத்தின் கீழ் 19 தவணைகள் வழங்கப்பட்டுவிட்ட நிலையில் 20வது தவணை எப்போது வழங்கப்படும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு எழுந்திருக்கு. ஏற்கனவே ஜூன் மாதத்திலேயே வழங்கப்படும் என எதிர்பார்த்த நிலையில் இப்போ பார்த்திங்கன்னா ஜூலை 18ஆம் தேதி வழங்கப்படலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த நிலையில் அந்த டேட்லேயும் தள்ளி போனதுனால இந்த ஜூலை அல்லது ஆகஸ்ட் முதல் வாரத்தில் தான் வெளியிடப்படும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லிட்டு இருக்காங்க. இது அனைத்து பேரோட யார் யாருக்கு வழங்கப்படும் அப்படிங்கிற லிஸ்ட்டையும் PM Kisan வெப்சைட்லேயே வெளியிட்டிருக்காங்க. eKYC update பண்ணவங்களுக்கு இந்த அமௌண்ட்டானது வெளியீட்டுடன் வந்து சேரும்.